நண்பர்களே, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு சாம்பார் சாதம் தான். பிள்ளைகளுக்கு லேட் ஆகி போச்சு நண்பர்களே. சரியான சுட சுட சோறு நண்பர்களே. என் ஒய்ஃப் இன்னைக்கு என் பொண்டாட்டி தூங்கிட்டான் நண்பர்களே. நல்லா சிரிக்காத சிரிக்காத. பிள்ளைகளை ஸ்கூல் அனுப்பிச்சுடுறது நல்லா கரெக்டாக விட்டு தூங்கி கிட்ட கிட்ட ரோபா. இந்த சூடான சுவையான சாம்பார் நண்பர்களே, முள்ளங்கி சாம்பார். ஆமாம், பிள்ளைய லேட்டாகி போச்சு. ஏய் முருங்கைக்கு ரெடியாச்சா? சிரிக்க ஏன் நல்லா காயெல்லாம் சாப்பிடணும்ப்பா. ஐயோ, அருமையான தரமான சாப்பாடு நண்பர்களே, முள்ளங்கி சாம்பார். கேமராமேன் நம்மளை காட்டுங்க, அப்பாவை காட்டுங்க. முள்ளங்கி சாம்பார், சுட சுட சோறு. இதை தான் இன்றைக்கி என் வீட்டில் என் பிள்ளைகளுக்கு சாப்பாடு, மதிய டிஃபனு. ஆக்சுவலாக போனது முதல் சரிமே நேற்று கம்மானில் வந்து சொல்லியிருந்தீங்க, ஒரு பிள்ளைய தங்க பிள்ளை, ஒரு பிள்ளைய தங்க பிள்ளை சொல்ல முடியாது. மூத்த பிள்ளை வந்து என் செல்ல பிள்ளை, இளைய பிள்ளை என் தங்க பிள்ளை. என்னடா மதுவா நண்பர்ல சொல்லு. ஓடியா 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 தான் கேட்டாங்க. அண்ணாமலை மாமா கேட்டார், சிவகாசியிலேருந்து அண்ணாமலை மாமா உனி கேட்டார். சொல்லு.
நண்பர்களே,
ஆ சொல்லு. அப்புறம்
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா
ஆ
சாம்பார்.
சரி, வேற தெரியல. முருங்கை கீரைன்னு சொல்லு.
முருங்கைக்கீரை.
ம் சாம்போர் அவ்வளோதான். ஓ பாபா ஓகேவா? கீரைலாம் நல்லா சாப்பிட்றதுனால ஒன்றுமே இல்லை. எதுக்கு தான் போதும் போதும் இருக்காது. மது வச்சிருமா என் தங்க பிள்ளை மது, மதுக்கு தானே ஸ்பெஷல். ஏ ஓடியாராத, வெளி வந்து போதும்னு சொல்ல தானே ஓடியார. வந்து பாருவா.
பொருள்.
ஆமா, ஆ சுட சுட இருக்கு, கொஞ்சம் ஆறட்டும்.
உனக்கு போதும் என்ன வைக்கவாப்பா? உனக்கு கீரை வச்சிருவா? மது கீரை வச்சிருவா. நான் மதுக்கு இந்த கீரை வைக்க வேகுதாப்பா? அப்போ இந்த கீரை அந்த பிள்ளைக்கு வச்சு விட்ருவா. சாப்பிடல மிச்சம் கொண்டாதான் நாங்கள் வைக்கணும்னு அங்கிட்டு கொட்டி விட்டு வந்துடாத. தயவுசெய்து நல்லா சாப்பிடு. அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறா. தூங்கிட்டா, ஆனால் இருந்தாலும் வேகமாக எந்திரிச்சு செஞ்சு கொடுத்தாவாரு. அதுக்காகவே நீங்கள் சாப்பிடணும். பார்க்காத என்ன பார்க்காத, இந்த கோப பார்வையில் என்ன பார்க்காத.
ஏ மது, இங்க பாரு. போதுமா?
போதும்.
போதுமா? போதுமா வேணுமா?
போதும்.
ஓகே நண்பர்களே, அப்பா ஒரு தட்டு எடுத்துருவா. நண்பர்களே, இன்னைக்கு என் குழந்தைங்களுக்கு சாப்பாடை கட்டி கொடுத்தாச்சு. சின்ன ஒரு சாம்பிள் பக்கத்தில் எடுத்துவா. Hi, thank you.
இது யாருக்கு? ஏய், தோசை கூட நான் சாப்பிடல. ம், இதுலேயே சாம்பார் ஊற்றிடுவா. தோசைக்கு தோசைக்கு ஊற்றி விட்ருவா. சர்மி, நீ கிளம்பு, ஓடு போடுப்பா. நான் நிறையா தான் சாம்பார் ஊற்றுறீங்க, ஊறிடும்ல. ஓகே, இந்த மாதிரி இருக்கும். நல்லா படி, சரியா? தண்ணி குடிச்சியா? 10 ரூபா வச்சு எடுத்துட்டியா? ஓகே, கிளம்பு. இந்தா இந்த சுடுது. நிலா வந்துச்சு உலக. படிக்கட்டு சாப்பிட்டு கேட்குது டம்மு டம்முன்னு. டேஸ்ட் பார்த்துருவோம். கரண்ட் போச்சு, எப்படி வீடியோ இருக்குன்னு தெரியல. ம், டாய் சரி, ஏ சூப்பர் டேஸ்டாக இருக்குது. என்ன போட்டு வச்சா? சத்தியமாக நல்லா இருக்கும்ல. என்ன போட்டு? சாம்பார் பொடியா? ஆ ஆ போடுப்பா, வேன் போயிடாம்பா.
மணி என்ன 8:10, 8:30 தானே வரும்.
வேவ ஆள மெதுவாக போகலை.
வேணுமா வாழையா?
8:10க்கு போயிடும்.
இது சூப்பராக இருக்குமா?
அக்கா வேகமாக போக சொல்லு.
டேய், போயிட்டு வளைய விடு நீ.
மெதுவாக நடக்கிறோம்.
போயிட்டு வளைய போ. ஏ விடுவா, வேலை வரணும். போய் 8 8:10 தானே வரும்.
8:10 ஆயிடுச்சு.
போயிட்டு இல்லையாக்கா? லேட்டாக தானே போய் விட்டு வரேன், அவ்வளோதானே. பைக்கில் போய். ஏய், நம்மகிட்ட தான் BMW car இருக்குல்ல, 2 ஆடி காரு, 3 BMW இருக்கு. ட்ருன்னு ஒன்று விட்டு வந்துட மாட்டேன் நான். ஆ, அப்பா பைக்கில் BMW எழுதிடுவான், BMW எழுதி ட்ருன்னு விட்டு வருவா. ஆ, உனக்கு ஆடி காரு, உனிய தமிழ் ஆடின்னு எழுதி ஆடிக்காருன்னு போடுவான் பைக்கில் போயிடுவேன். என்ன காலையில் அருமையான முள்ளங்கி சாம்பார், ஒயிட் ரைஸு, முருங்கைக்கீரை. இது சும்மா சாம்பிள் தான், இனிமேல் தான் இருக்குது சாப்பாடு. வேடிக்கை சரியான சாப்பாடு இருக்குது. எல்லாம் வெயிட் பண்ணுங்கள், தரமாக பண்ணிடுவோம். எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு இனிய காலை வணக்கம். நண்பர்களே, ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
உங்க அப்பாவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா வேணாம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.